8 வயது சிறுவன் தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஒரு கையில் கிட்டார் வாசித்தும் ஒரு கையில் வாள் சுத்தியும் உலக சாதனை படைத்துள்ளார். சிறுவனின் சாதனையை பலரும் பாராட்டியும் வருகின்றனர். திருச்சியை சேர்ந்த செந்தில்குமாரன் மங்களப்பிரியா தம்பதியின் மகனான 8 வயது சிறுவன் ரித்விக் ஸ்ரீஹரன். பள்ளியில் இந்த ஆண்டு 4ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவன் ரித்விக் கிட்டார் இசைப்பிப்பது மற்றும் சிலம்பம் சுற்றுவதில் ஆர்வம் கொண்டுள்ளார். சிறுவனின் திறமையை பார்த்த பெற்றோர் அவரை ஊக்குவித்து உலக சாதனை படைக்கும் முயற்சியில் ஈடுபடுத்தியுள்ளனர். இந்நிலையில் சென்னையில் உள்ள தனியார் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒரே நேரத்தில் ஒரு கையில் கிட்டார் இசைத்து கொண்டு ஒரு கையில் வாள் வீசியபடி தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் செய்து உலக சாதனை படைத்துள்ளார். ரித்விக்கின் சாதனையை நோபல் World Record உலக சாதனையாக பதிவு செய்துள்ளது. சிறுவனை பாராட்டிய சான்றிதழ்கள், பதக்கம் மற்றும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. உலக சாதனை படைத்த சிறுவனை பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பலரும் பாராட்டியும் வாழ்த்துக்கள் தெரிவித்தும் வருகின்றனர். உலக சாதனை படைத்த சிறுவன் கூறிய போது, கடந்த 6 மாதங்களாகவே ஒரு கையில் கிட்டார் வாசிக்கையும் ஒரு கையில் வாளை சுழற்றவும் பயிற்சி எடுத்ததாக தெரிவித்துள்ளார். உலக சாதனை படைக்க வேண்டும் என்ற நோக்கில் ஒரு மணி நேரம் தொடர்ச்சியாக வாள் வீசியும் மற்றும் கிட்டாரை இசைத்தும் சாதனை படைத்ததாக சிறுவன் தெரிவித்துள்ளார். தனது சாதனைக்கு உறுதுணையாக இருந்த ஊக்கப்படுத்திய பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் பேசியிருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த சிறுவனின் சாதனை குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.